கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதின இரண்டாம் நிருபம் முதல் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இரண்டு தீமோத்தேயு ஒன்று ஒன்பது. அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதிகாலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார். God saved us and called us with a holy calling, not according to our works, but according to His own purpose and grace. This grace was given to us in Christ Jesus before the ages began. அவர் நம் செயல்களை முன்னிட்டு அல்ல, காலங்களுக்கு முந்திய தமது தீர்மானத்தின்படி கிறிஸ்து இயேசு வழியாக நமக்கு அளிக்கப்பட்ட அருளின்படி நம்மை மீட்டுள்ளார். நமக்கு தூய அழைப்பு விடுத்துள்ளார். ஆமென். இன்றைய தியான வசனம் ஒரு ஆழமான ஆன்மீக உண்மையை எடுத்து காட்டுகிறது. இதை குறித்து சற்று விரிவாக தியானிப்போம். அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். நாம் செய்த நற்கிரியைகள், அதாவது நல்ல செயல்கள் மூலம் அல்ல, நாம் எவ்வளவு நல்லவர்கள் என்ற காரணத்தால் அல்ல. ஏனெனில் எந்த மனிதனாலும் தன்னால் தன்னை ரட்சிக்க முடியாது. இங்கு பவுலடிகளார் நம்முடைய செயல்கள் ரட்சிப்பிற்கு அடிப்படை இல்லை என்பதை வலியுறுத்துகிறார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானது அல்ல என்று எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் மிக தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். தம்முடைய தீர்மானத்தின் படியும், அதாவது தீர்மானம் என்பது தேவனுடைய சுய விருப்பத்தையும் திட்டத்தையும் குறிக்கிறது. இது தேவன் நம்மை பற்றிய முன் நிறுவிய திட்டம். தேவன் யாரை ரட்சிக்க வேண்டும் என்பதை முன்பே தீர்மானித்திருக்கிறார்.
தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே பிரியமானவருக்குள் தாம் நமக்கு தந்தருளின தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன் குறித்திருக்கிறார் என்று பவுலடிகளார் எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் மிக தெளிவாக குறிப்பிடுகிறார். ஆதி காலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின் படியும் என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். இந்த கிருபை நாம் பிறப்பதற்கும் முன்பே தீர்மானிக்கப்பட்டது. ஆதிகாலம் முதல் என்றால் காலத்தின் ஆரம்பத்தில் இருந்தே. கிருபை என்பது நாம் தகுதியற்றவர்களாக இருந்தபோதும் தேவன் நமக்கு அளித்த அன்பும் இரட்சிப்பும். இந்த கிருபை கிறிஸ்து இயேசுவின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார். தேவன் நம்மை ரட்சித்ததோடு ஒரு பரிசுத்த அழைப்பும் கொடுக்கிறார். இது ஒரு புனிதமான வாழ்க்கைக்கு அழைப்பும் தேவனுக்கான பணிக்கும் ஒரு அழைப்பு ஆகும். இது சாதாரண அழைப்பு அல்ல, பரிசுத்தம் சார்ந்தது. தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற்பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார். எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார் என்று ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார் என்று தீத்து மூன்று ஐந்தில் வாசிக்கிறோம். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், நம்முடைய நல்ல செயல்கள் தேவனுக்கு பயன் இல்லை, ஆனால் விசுவாசத்தின் விளைவாகவே நல்ல கிரியைகள் உருவாகின்றன.
தேவன் நம்மை சுயமாக தேர்ந்தெடுத்தார். இது நமக்குள் பெருமை கொள்ளாமல் அவரிடம் நன்றியுடன் நடக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. கிருபை என்பது சம்பாதிக்க முடியாத ஒரு வரம். அந்த கிருபைக்காக நமக்காக செலுத்தப்பட்ட விலை இயேசுவின் பரிசுத்த இரத்தம். தேவன் நம்மை இம்மையிலும் தம்முடைய சாட்சிகளாக வாழ அழைக்கிறார். தேவனுக்கே அர்ப்பணித்த வாழ்க்கை வாழ வேண்டிய அழைப்பு நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. எனவே நம் செயல்களில் அல்ல, தேவனின் கிருபையில் நம்பிக்கை வையுங்கள். உங்கள் அழைப்பை மதித்து பரிசுத்த வாழ்க்கையை தொடருங்கள். தேவனுடைய தீர்மானத்தின் மகிமையை உணருங்கள். அது நம்மை பணிவாக்குகிறது. சுருக்கமாக சொல்வதானால், தேவன் நம்மை நம்முடைய நற்கிரியைகளுக்காக அல்ல, தம்முடைய முன் திட்டத்திற்கும் கிருபைக்கும் ஏற்ப கிறிஸ்து இயேசுவில் இருந்து காலத்தின் ஆரம்பத்திலிருந்தே நம்மை ரட்சித்து ஒரு பரிசுத்த வாழ்க்கைக்கு அழைத்துள்ளார். அவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவருக்கு நன்றி செலுத்துவோமா? ஸ்தோத்திரம் கண்டு ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்முடைய கிருபையால் எங்களை ரட்சித்து எங்களுக்கு பரிசுத்த அழைப்பை கொடுத்ததற்காக கொடான கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம். நாங்கள் எதுவும் செய்யாத காலத்தில் கூட எங்களை தெரிந்து கொண்டு உம்முடைய திட்டத்தின்படி எங்களை தேர்ந்தெடுத்து இயேசு கிறிஸ்துவின் ஊடாக எங்களுக்கு அருள் செய்து ரட்சித்தீரே. அதற்காக கொடான கொடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் வாழ்வை உமக்கே அர்ப்பணிக்க, பரிசுத்தமாக வாழ உம்முடைய கிருபையால் எங்களை வழி நடத்தும். எங்களுக்கு நீர் கொடுத்த அழைப்பையும் தீர்மானத்தையும் நினைத்து பெருமை கொள்ளாமல் உம்மை மகிமைப்படுத்தும் வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி புரியும் என்று எங்கள் ஒவ்வொருவரையும் முற்றிலுமாக உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.